வங்காளதேசம், இலங்கையை தொடர்ந்து நேபாளத்திலும் கட்டுக்கடங்காத போராட்டங்கள். நேபாள் நாட்டு பிரதமரின் மனைவி உயிரோடு எரிப்பு. நேபாளில் ஏற்படும் பிரச்சனையால் இந்தியாவிற்கு பாதிப்பு என்ன?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
King T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்தியாவோட அண்டை நாடுகள்ல தொடர்ந்து பிரச்சனைகள் அதிகரிச்சிட்டு வருது அப்படின்னு சொல்லி ஆகணுமே. இப்படிதான் வங்காளதேசத்திலும் ஒரு போராட்டம் நடந்தது இளைஞர்கள் மத்தியில. அதுக்கப்புறம் இலங்கையிலும் இதே மாதிரி போராட்டம் நடந்தது. கேட்டா பொருளாதார பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி, இதை மக்கள் சமாளிக்க முடியல, அதனால மக்கள் ரோட்ல இறங்கி போர ஆரம்பிச்சாங்க. இது இலங்கை அரசுக்கு ஒரு ஒரு முட்டுக்கட்டையா இருந்துச்சு. அதனை தொடர்ந்து இப்போ நேபாளிலும் இதே போன்ற பிரச்சனை வந்திருக்கு. ஆமாங்க, நேபாள் இந்தியாவோட அண்டை நாடு. நேபாளுக்கும் இந்தியாவுக்கும் வந்து ஒரு சுமூகமான ஒரு உறவு இருக்கு. இப்போ நீங்க அந்த நாட்டுக்குள்ள போனோம் அப்படின்னா நீங்க பெருசா எந்த ஒரு ஃபார்மாலிட்டியும் கிடையாது. ஜஸ்ட் இங்கேருந்து அங்கே போறீங்க அப்படின்ற ஒரு ஃபார்மும், இங்கேருந்து நீங்கள் அங்கே போனாலும் சரி, அங்கேருந்து இங்கே வந்தாலும் சரி, ரெண்டு நாட்டுக்கு இடையே வந்து ஜஸ்ட் நாங்கள் உங்கள் நாட்டுக்கு வரோம் அப்படின்ற ஒரு ஃபார்ம் மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் தாராளமாக நாட்டுக்குள்ளே போகலாம். இப்படி ஒரு நாடு தான் நேபாள் நாடு. ஆனால் இப்போ அந்த நேபாள் நாட்டில் வந்து இளைஞர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால வந்து நேபாள் கவர்மெண்ட்டே வந்து தலைகீழ இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சரி, எதனால இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நேபாள் கவர்மெண்ட் வந்து ஒரு பேன் வச்சாங்க. நேபாள் கவர்மெண்ட் வந்து ஒரு தடை விதிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா, நேபாளில் இருபத்தி ஆறு செயலிகள் வந்து தடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. YouTube, WhatsApp, Facebook, Instagram, Snapchat அப்படின்னு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு செயலிக்கு தடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா, நேபாள் நாட்டில் வந்து ஊழலும் சரி வறுமையும் சரி அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஊழலுக்கும் வறுமைக்கும் காரணமே அந்த நாட்டு கவர்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லி நெப்போ கிட்ஸ் அப்படின்ற அமைப்பு வந்து அவங்களோட சோசியல் மீடியால வந்து சில விஷயங்களை போட்டிருக்காங்க. என்னன்னு போட்டிருக்காங்கன்னா, இந்த ஊர்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, வாய் கொப்பளிக்க பன்னீர் கேக்குதா, அது மாதிரி நம்ம நாடு ஏழ்மையிலையும் வறுமையிலையும் இருக்கு சரி, ஆனால் நேபாள் நாட்டோட கவர்மெண்ட் பசங்க மட்டும் எப்படி வந்து செல்வ செழிப்போடு இருக்காங்க. நேபாள் நாட்டோட பிரதமர், அதிபர், ஏன் மந்திரி மாருங்க, இவங்க பசங்களாம் வந்து ஃபாரின்ல வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் அவங்க கூட பாருங்க, சோசியல் மீடியால வந்து போட்டோஸ் போடுறது, வீடியோஸ் போடுறது வந்து சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நேபாள் நாட்டுல இப்படிப்பட்ட வறுமை இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் கவர்மெண்ட் தான் அப்படின்னா நிப்போ கிட்ஸ் என்ற அமைப்பு வந்து சோசியல் மீடியால அவங்க கருத்தை போட்டிருக்காங்க. இதை பார்த்த பிறகு நேபாள் நாட்டு இளைஞர்கள் வந்து கொந்தளிச்சிருக்காங்க. ஆமாப்பா, இவங்க சொல்ற மாதிரி கரெக்டாக தானே இருக்கு, நம்ம நாட்டு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஆனா அவங்க பசங்க மட்டும் சகல போக வசதிகளோடு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க சின்ன சின்னதா. இதெல்லாம் பார்த்த கவர்மெண்ட்டு டேய், நீ வந்து சோசியல் மீடியா இருந்தா தானே இத்தனை விஷயங்களை போற, நான் சோசியல் மீடியாவை வந்து ஆஃப் பண்றேன்னு சொல்லி நேபாள் நாட்டுல இத்தனை செயலிகளுக்கு வந்து தடை அப்படின்னு தடை விதிச்சாங்க. இந்த தடை போட்ட பிறகுதான் நேபாள் நாட்டோட நிலைமையே வந்து மோசமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இதெல்லாம் பார்த்த பிறகு அப்போ நம்மளோட கருத்து சுதந்திரத்தை நேபாள் கவர்மெண்ட் வந்து பறிக்க பாக்குறாங்கன்னு சொல்லி இளைஞர்கள் இன்னும் அதிகமா வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. முக்கியமா சென்சி அமைப்புன்ற ஒரு அமைப்பு, அதாவது இவங்க வந்து எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு அப்புறம் பிறந்த பசங்களை வந்து சென்சி அப்படின்னு சொல்லுவோம். அவங்களாம் ஒண்ணு சேர்ந்து வந்து இதுக்கப்புறம் நேபாள் நாட்டில் இந்த மாதிரி வறுமை உள்ள இருக்கக்கூடாது, முக்கியமா நேபாள் நாட்டு கவர்மெண்ட் எங்களோட சுதந்திரத்தை வந்து பறிச்சுட்டாங்கன்னு சொல்லி போராட்ட களத்துல குதிச்சிருக்காங்க. இதனால் நேபாள் கவர்மெண்ட் தலைகீழ இருக்கு. அங்கங்க போராட்டம் நடக்கிறது, முக்கியமா பிரதமர் ஜனாதிபதி வீட்டை வந்து போய் உடைக்கிறது, ஆர்ப்பாட்டம் பண்றது போன்ற எல்லா விஷயத்தையும் அங்க இருக்க இளைஞர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா நாடாளுமன்ற கட்டிடம் இருக்கு பாத்தீங்களா, அங்கே உள்ள புகுந்து வந்து சேரை உடைக்கிறது, கட்டிடத்துக்கு தீ வைக்கிறது போன்ற எல்லா விஷயமும் பண்ணிட்டாங்க. இதுல வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா தடை உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது அஞ்சு பேருக்கு மேல இதுக்கப்புறம் நேபாளம் வந்து கூடக்கூடாது இந்த போராட்டம் அடங்குற வரைக்கும். ஆனா அந்த ஒரு தடையும் மீறி மக்கள் வந்து போராட்டம் பண்ணி தான் இருக்காங்க. அதனால கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த போராட்டத்தை ஒரு பத்தொன்பது பேர் மேல வந்து சுடுதல் தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காரு. இதனால பத்தொன்பது பேர் இறந்திருக்காங்க, முன்னூறுக்கும் மேற்பட்ட படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து அங்க இருக்க இளைஞர்கள் இன்னும் குதித்தெழுந்து வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாவே வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதனால வந்து நேபாளோட பொருளாதாரமே வந்து இப்போ பின்தங்கி போயிடுச்சு. இதனால நேபாளோட பொருளாதாரமே வந்து சரிவுல இருக்கு அப்படின்னு நேபாள அறிஞர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமா இப்படிப்பட்ட ஒரு கலவரம் நடக்கிறதுனால நேபாளுக்கும் மற்ற நாடுகளிடையே போகின்ற அந்த பன்னாட்டு விமான சேவை நிறுத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இத்தனை போராட்டத்துக்கும் காரணம் யாருப்பா? அந்த ஒரு தடை போட்டதுனால தானே. சரி, இதுக்கப்புறம் இளைஞர்களை வந்து நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்க முடியாது, சரி இப்ப நாங்க அந்த தடையை வந்து விளக்குறோம் அப்படின்னு சொல்லி நேபாள் கவர்மெண்ட் வந்து அந்த பேன் பண்ணாங்களே சோசியல் மீடியாஸ், அதெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்க சாதாரணமாக சோசியல் மீடியா வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனா அப்பவும் இளைஞர்கள் வந்து சும்மா இருக்கல. அது எப்படிங்க நீங்களே தடை போடுவீங்க, நீங்களே தடை எடுப்பீங்களா? அப்ப எங்களோட கருத்து சுதந்திரம் இங்க பாதிக்கப்படுது. அதனால இப்ப இருக்க கவர்மெண்ட் வந்து மொத்தமா மாறணும், இப்ப இருக்க பிரதமர் ராஜினாமா செய்யணும், அதே மாதிரி எங்களோட கருத்து சுதந்திரத்துக்கு வந்து ஒரு உறுதிமொழி கொடுக்கணும். இதுக்கப்புறம் எங்களோட கருத்து சுதந்திரத்தை வந்து நீங்க தலையிட மாட்டீங்க. இப்ப இருக்க கவர்மெண்ட் போய் அனைத்து கட்சியும் சார்ந்த ஒரு புது கவர்மெண்ட் அமையும். அதே மாதிரி நம்ம நாட்டுல வந்து ஒரு விஷயம் இருக்கும் பாத்தீங்களா, அதாவது ஒரு கவர்மெண்ட் ஆபீசர்னா அவருக்கு ஒரு வயசு இருக்கும். ஆனா அரசியல் தலைவர்களுக்கு, அதை நம்மளை ஆளுகின்ற அரசுக்கு வந்து ஒரு வயசே கிடையாது. அதே மாதிரி தான் நேபாளியும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கப்புறம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு வயசை வந்து நிர்ணயம் செய்யணும். இந்த வயது வரைக்கும் தான் இவங்க வந்து மந்திரியா இருக்கணும், அமைச்சரா இருக்கணும், பிரதமரா இருக்கணும், ஜனாதிபதியா இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி மக்கள் வந்து அங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில வெளியுறவுத்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக் வந்து ராஜினாமா செய்திருக்காரு. அவரை தொடர்ந்து நேபாள் நாட்டோட பிரதமர் கே பி சர்மா வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னா, இப்ப நேபாள வந்து ஒரு அசாதாரணமான சூழல் வந்து நிலவுது, இதுக்கு காரணம் கவர்மெண்டா இருக்குது, அதுனால நான் வந்து ராஜினாமா செய்யறேன், இந்த ராஜினாமா நேபாள் நாட்டோட அமைதியை வந்து திரும்ப கொண்டு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி அந்த ராஜினாமா கடிதத்தை வந்து நேபாள் நாட்டோட ஜனாதிபதி கிட்ட கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாத்தீங்களா, நேபாள் நாட்டுல வந்து அங்கங்க போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. அரசு கட்டிடத்தை வந்து உடைக்கிறது, அரசு கார்கள் வந்து எரிக்கிறது. இதுக்கு இடையில வந்து நேபாள் நாட்டோட முன்னாள் பிரதமரோட வீட்டை வந்து கலவரக்காரர்கள் போய் உடைச்சிருக்காங்க. உடைச்சு அங்க இருக்க பொருளை தூக்கி வெளியே போட்டிருக்காங்க. முக்கியமா தீ வச்சிருக்காங்க. ஆனா அந்த தீ வைக்கும் நிகழ்வுல வந்து அவரோட மனைவி, அதாவது முன்னாள் பிரதமரோட மனைவி ரவிலட்சுமி அவங்க வந்து இறந்திருக்காங்க. ஆமாங்க, தீ வச்ச பிறகு அதை வந்து காப்பாத்திருக்காங்க. ஆனா காப்பாத்திட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போற வழியில வந்து அவங்க இறந்து போயிருக்காங்க. இப்படிதான் அங்க நேபாள் நாடோட சூழ்நிலை இருக்கு. இதுக்கிடையில வந்து இந்தியா வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணீங்க. என்னன்னு பார்த்தா, நேபாள் நாட்டோட அசாதாரண சூழ்நிலையை நாங்கள் உணர்கிறோம். நேபாள் நாடு வந்து அமைதிக்கு திரும்பணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அங்க இறந்து போனவர்களோட குடும்பத்துக்கும் சரி அவங்களுக்கும் சரி நாங்கள் வந்து ஒரு ஆறுதலை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அங்க இருக்க இளைஞர்கள் கூட்டம் வந்து கொஞ்சம் அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல இருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இப்போ அந்த நாட்டோட ஜனாதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போராட்டத்துல இறங்கி இருக்கிற இளைஞர்கள் அமைப்பு வந்து எங்க கிட்ட பேச வரணும், ஒரு பேச்சுவார்த்தையை வந்து நம்ம கனெக்ட் பண்ணலாம், அந்த பேச்சுவார்த்தை முடிவை கொண்டு வரும். ஏன்னா நேபாள் நாடு இப்படியே போயிடுச்சுன்னா கண்டிப்பா வந்து ரொம்ப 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 மோசமான நிலைக்கு போயிடும். ஏற்கனவே பொருளாதாரத்திலும் சரி வறுமையிலும் சரி அந்த நாடு பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இளைஞர்கள் கூட்டம் அங்கங்க போராட்டம் பண்ணதுனால நேபாள் தான் மிகப்பெரிய ஆபத்தா வரும். அதனால ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு அந்த நாட்டு ஜனாதிபதி சொல்லியிருக்காரு. எப்பப்பெல்லாம் ஒரு நாட்டோட சமநிலை பாதிக்கப்படுதோ அப்பெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ நேபாள் நாடும் அந்த வரிசையில வந்திருக்கு. இதுக்கப்புறம் நேபாள் நாட்டுல நடக்க போகுது, அந்த சூழ்நிலை எப்படி அந்த கவர்மெண்ட் வந்து கையாள போறாங்க அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ். ஹைலைட் கொடுத்துட்றேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.